இப்போ பிரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து சென்னை DKV உதவிக்குழுவில் வந்து ரொம்ப ஆக்டிவாக ஒருங்கிணைப்பாளராக சிறப்பாக பண்ணிட்டு காமிச்சிருக்காங்க. இந்த வருங்காலங்களில் இவர் முன்னெடுப்பார்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். என்னுடைய பேர் பால்சிங். நான் கோவில்பட்டி பகுதியை சேர்ந்தவர். ப்ரொமோஷனில் வந்து ஸ்டேட் பேங்க் வந்து ப்ரொமோஷனில் போனப்போ சென்னையில் செட்டில் ஆகிட்டேன். இந்த டிகேவுடைய ஹெல்ப்லைன் மூலமாக என்னுடைய ஃபேமிலிக்கு நடந்த ஒரு பெரிய உதவியை உங்களோட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். என்னுடைய பொண்ணு வந்து என்னுடைய ரெண்டாவது பொண்ணு வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் வந்து திருவான்மியூர் பிரான்ச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு மாதமாக லாஸ் ஆஃப் பேயில் இருந்தாங்க. ஹெல்த் முடியாமல் லாஸ் ஆஃப் பேயில் இருந்தாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு கேரிங் ஆகிட்டாங்க. ஒரு எட்டு மாதம் நடந்துட்டு இருக்கு. அப்போது நான் இருக்கிறது அண்ணா நகர், அவங்க ஒர்க் பண்ணுறது திருவான்மியூர். அப்போ மேனேஜ்மெண்ட்டை போய் நம்ம யூனியன் மூலமாக கேட்டு பார்த்தோம், ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு பார்த்தோம். அவங்க பண்ணுற மாட்டோம்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முடியாது, நீங்கள் அங்கேயே ஜாயின் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. பொண்ணு ஆல்ரெடி ஹெல்த் முடியாது, கேரிங் வேறு இருக்கா. அப்போ இப்போ நவம்பர் ஒன்றாந்தேதி நவம்பர் ஒன்றாந்தேதி ரிப்போர்ட் பண்ண போகிறோம். ரிப்போர்ட் பண்ணும்போது மேனேஜர் வந்து நீங்கள் வந்து சர்க்கிள் ஆஃபீஸில் போய் ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. சர்க்கிள் ஆஃபீஸ் ரிப்போர்ட் பண்ணால் எனக்கு ஒன்றும் கை உள்ள கால் வரல. ஏன்னா பொண்ணு லாஸ் ஆஃப் இருக்கும்போது வந்து பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்னு போய். அப்போ ஆல்ரெடி நம்ம குரூப்பில் வந்து நம்மளுடைய சகோதரர் பஞ்சாப் நேஷனல் பேங்கினுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் திருவாளர் பரமசிவனுடைய இதை நான் பார்த்தேன் நான். அப்போ சென்னையிலேருந்து நண்பர் நம்ம சகோதரர் திருப்பதி சார் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறேன் நான், ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டேன் நான். ஒன்றும் இல்லைண்ணே, சாருடைய நம்பர் தாரேன், நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் சகோதரர் இருந்தாலும் ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் எப்படி நம்ம தொடர்பு கொள்வது அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருந்தேன் நான். வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருக்கோம். உட்காந்துருக்கும் போது டிப்டி ஹெட்டை வந்து உள்ளே பொண்ணை கூப்பிடுதாரு. அதுக்கு முன்னால் சரி சும்மா ட்ரை பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு சார் நம்பரை செக் பண்ணுறேன், வாட்ஸ்அப்பில் இருந்தார். ஸோ வாட்ஸ்அப்பில் இருந்தவங்கள ஒரு மெசேஜ் மட்டும் போட்டேன். இந்த மாதிரி நான் வந்து டிகேவினுடைய சொந்தக்காரர், என்னுடைய பொண்ணு உங்கள் வங்கியில் இருக்காங்க, அவங்க எட்டு மாதம் லாஸ் ஆஃப் பேயில் இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து இப்போ கேரிங் இருக்கிறதுனால நியர்பை அண்ணா நகருக்கு டிரான்ஸ்ஃபர் எங்களுக்கு வேணும், உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணுறேன் சார். பெரிய மிராக்கிள். அடுத்த செகண்டு அவங்க பேர் என்ன, எந்த சர்க்கிள், எங்கே வேணும், இந்த மூணு தான் கொள்கை கேட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா அது. உடனே போனால் டைப் பண்ணுறான் அப்படின்னா டக்கு டக்குன்னு டைப் பண்ணி மேட்ரு போட்டு விட்டான். டிப்டி சர்க்கிள் கிட்ட பார்த்துட்டு அவன் வெளியே வாரான். சர்க்கிள் கிட்ட கூப்பிடுதாரு உள்ள. சர்க்கிள் உள்ள கூப்பிட்டு அந்த பொண்ணை உள்ள வர சொல்லுனாப்ல. உள்ள போனோடனே இதுக்கே நான் மெசேஜ் போட்டார், சர்க்கிள் கிட்ட நான் பேசிட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டார்.
உடனே சர்க்கிள் உள்ள கூப்பிடாரு. கூப்பிட்டு என்னம்மா அப்படின்னாப்ல, இந்த மாதிரி கேரிங்காக இருக்கீங்க, ஒரு ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிருக்கலாம் அப்படின்னா. சார் ஒர்க் பண்ணிருக்கோம் அப்படின்னா. உங்களுக்கு எங்கே வேணும்? நல்ல கேள்வி. அது வரைக்கும் மேனேஜ்மெண்ட்டும் சரி யூனியன் சரி தட்டிக்கிட்டே இருந்தாங்க. சார் ஃபோன் பண்ண உடனே சர்க்கிள் ஹெட் கூப்பிட்டு உங்களுக்கு எந்த பிரான்ச் வேணும், ஒரு மூணு பிரான்ச் ஆப்ஷன் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஒரு அண்ணா நகர் பக்கத்தில் ஒரு மூணு பிரான்ச் ஆப்ஷன் பண்ணாங்க. ஒரே வார்த்தை தான், நெக்ஸ்ட் டே வாங்க உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ரெடியாக இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு பெரிய அதிர்ச்சி வந்து, ஏன்னா இந்த பொண்ணால் வந்து பிரான்ச்சை லோக்கல் ஸ்டேட்லேயும் போக முடியாது, இங்கேருந்து கொண்டு போக முடியாது, எப்படி இருக்க போகிறா வந்து போய் அப்புறம் நான் அவளே ஆச்சரியப்பட்டேன், என்னப்பா எப்படி நடந்தது. இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, கடைசியில் வந்து வீட்டு பக்கத்தில் டெய்லர்ஸ் ரோடு பிரான்ச்சில் போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. அந்த அவங்க பிரான்ச்சில் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எப்படி நீங்கள் வந்து போன ஜூலைல தான் ஜாயின் பண்ணீங்க, எப்படி உங்களை வாங்குனீங்கன்னா, அப்போ தான் எப்பவுமே நீங்கள் மற்றவங்க தான் நம்மளை காமிச்சிக்கிற வேண்டாம், அப்பா பேங்க்ல இருந்தாங்க அது மூலம் வாங்கணும்னு சொல்லி நான் மற்றவங்க தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்ன போய். ஏன்னா எனக்கு இந்த இந்த ஹெல்ப்லைன் மூலமாக எதுவுமே எதிர்பாராத ஒரு பெரிய அதிர்ச்சியான என்னோட வாழ்க்கைக்கு பெரிய உதவி. நான் ஏற்கனவே பதினெட்டு வருஷமாக கோயில்பட்டி பேங்க்ல வந்து கேஷியராக பணியாற்றிருந்தேன். நான் கேஷியராக பணியாற்றினாலும் எனக்கு வந்து ஒரு அதிகாரி மாதிரி எனக்கு மக்கள் மத்தியில் ஒரு மரியாதை உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா மற்றவங்க மாதிரி மறைச்சு நான் பண்ண மாட்டேன். நேரடி என்னுடைய உதவி வந்து நேரடியாக இருக்கும். அதனால வந்த அதிகாரிகள் யார் வந்தாலும் சரி, நான் ஒரு ப்ராஜெக்டை கொண்டு போய் வந்து இந்த மாதிரி வந்து கேட்டான உடனே அவர் கொண்டு வந்த ப்ராஜெக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன உடனே கன்சல்ட் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய பணிகள் அங்கே நல்லா இருந்தது. சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போன கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் இருந்தேன். எனக்கு யார் நம்ம சகோதரன் தெரிஞ்சால் மட்டும் போதும், அது நம்ம ரவிக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய பல்லவ ரவிக்கு நல்லா தெரியும். என்னால் முடிந்த அளவு அது நேரடி கிடையாது. எங்கள் அப்பா வந்து போலீஸ் துறையில் பணியாற்றினாங்க. தெரிஞ்சே தெரியாமல கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு அவர் வந்து அப்போ சமயத்தில் வந்து ட்ரெஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்பா வந்து சாதாரண ஒரு கான்செப்டில் இருந்தாங்க. அவர் ஏட்டானாங்க. எனக்கு ஒரு முந்நூறு பேருக்கு அவர் உதவி பண்ணியிருப்பார். அவர் மூலமாக வேலைக்கு போனாங்க. பெருமைக்காக இல்லை, கோயில்பட்டியில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம சகோதரர் ஒருத்தர் வந்து எஸ்ஐ டிரான்ஸ்ஃபர் ஆகி கோயில்பட்டி வந்திருக்காரு. அப்போ என்னைய கேள்விப்பட்டிருக்காரு. கேள்விப்பட்ட உடனே தம்பி வீடு எங்கே இருக்குது அப்படின்னு எனக்கு அப்படின்னா, இந்த மாதிரி இங்கே வாங்க அப்படின்னு ஃபுல் யூனிஃபார்ம் போட்டு வீட்டுக்கு வந்து என் பிள்ளைகிட்ட இது உங்கள் தாத்தா கொடுத்த யூனிஃபார்ம்ல ஒரு யூனிஃபார்ம் தான் காமிச்சாரு. ஏன்னா அவருடைய பெட்டு நமக்கு. அதனால எங்கேயுமே நான் யோசிக்க மாட்டேன், பயப்பட மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த சமுதாயம் சொன்ன மாதிரி இந்த சொந்தங்கள்லாம் கூட்டிங்க ஒரு ஹெல்ப்லைன் வந்து நல்ல ஒரு ஒரு உதவிக்கூடிய ஒரு நல்ல மனப்பான்மை உள்ளது. என்னால் முடிந்த அளவுக்கு இந்த தொடர்பு கொள்ளுங்க. இந்த சமுதாயத்துக்காக நான் வேலைக்கு காத்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி.